பிறரை சிரிக்க வைத்து அழகா ஆத்தாரியத்தை தூக்கிக்கிட்டு இருந்தாலும் எழுப்பி விட்டு வந்த தம்பி இங்கேயே வந்துட்டியாடா. அழகா ஆத்தாரி உன்னையில ஒண்ணும் பண்ண முடியாதா? உன்னைக்கு உன்னை தனிப்பட்ட முறையில பாராட்டி தஞ்சை சாமிநாதர் மன்னியர் வழங்கும் ரொக்க பரிசு ஆயிரம் ரூபாய் தம்பி. தஞ்சை சாமிநாதர் மன்னியர் வழங்கும் ஆயிரம் ரூபாய். ஆத்தாரி ஆத்தாரி உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. அழகடா அழகடா. ஆ ரைட் ரைட் ரைட். பாட்டு போடுற மாங்குயிலே பூங்குயிலே சரி ஒண்ணு கேளு பாட்டு போட்டுல தம்பி. ஒண்ணும் பண்ண முடியாது. மாடை வெட்டி விட்டு இல்லாட்டி நிறைய பார்க்க வேண்டியிருக்கும். ஆத்தாடியே தம்பி உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதா? அந்த தம்பியை பாராட்டி சாமிநாதர் மன்னையர் தஞ்சை விழார் சாமிநாதர் மன்னையர் உலகம் ஆயிரம் ரூபாய். எல்லாம் கைத்தறி உண்மையிலே நல்ல தம்பி. ஆனா எல்லா ஊருக்கு வருவாப்புல. ஜம்முன்னு ஜோக் அடிச்சு சிங்கிள் அழகா. ஐயோ அப்பா வேலை வெட்டிக்கு போவாட்டி மாடை ஊத்தாச்சு சர்க்கஸ் போயாச்சு குடும்பத்தை காப்பாத்துறேன். மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். ஆனா இதுக்காக முடி வளர்த்துருக்காங்க அவன். இதுக்காகவே முடி வளர்த்து இந்த ஜல்லிக்கட்டுல காமெடி தம்பி எப்படி வந்து படத்துல திரைப்படத்துல காமெடி இருக்காங்களோ நடிகர் இருக்காங்களோ அது மாதிரி காமெடி தம்பி. மாட்டை வெட்டி அவன் ஆடுற வரைக்கும் அந்த மாடு நிக்குது பாரு. இது மாடு மோசமானது போடுது. வாடா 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 தங்க புள்ள வாடா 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 செவலக்கார வாடா
கையில போட்டு பாரு.
வாடா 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 தம்பி. அந்த விருதுநகர் தம்பிக்கு டிஎஸ் ஜஸ்டின் வினீஸ் பிரமண உலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாடா வாடா வாடா. அவன் மாட்டு கொடுத்தாச்சு அந்த பையன். இந்த பையனை தனிப்பட்ட முறையில் பாராட்டி தஞ்சாவூர் மாவட்டம் விழார் சாமிநாதன் மன்னர் உலகம் சிறப்பு ரொக்க பரிசு. போற மாட்டுக்கு கிராமத்து சிறப்பு ஒரு அண்டாப்பா. தென்கொண்டார் இருப்பு சஞ்சய் கிளாக்குடார் மாடு வெற்றி பெற்றதுப்பா. கரந்தை மாடுபிடி வீரர் தவசிக்கந்த மாடு ரெங்கராஜ் நினைவாக ஸ்ரீ நற்கடல் ஆர் எஸ் ஆர் ரமேஷ் மாடுப்பா. ஸ்ரீ நற்கடல் ஆர் எஸ் ஆர் ரமேஷ் மாடு. இருங்க இருங்க, அந்த மாடு கொஞ்சம் வெளில போயிடும். கொஞ்சம் தட்டி விடுப்பா, தட்டி விடுப்பா, மாடு தட்டி விடுப்பான்.
அந்த மாட்டுக்கு பிரைஸ் கொடுங்க. அந்த மாட்டுக்கு, அந்த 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 மாட்டுக்கு அந்த ஏ அங்க நிக்கிறாப்ல பாரு. ஏ அங்க நிக்கிறாரு.
தஞ்சை நற்கடல் ஆர் எஸ் ஆர் நண்பர்கள் மாடுப்பா. அழகுடா அழகுடா. ஐயோ அப்பா தெறிக்கி விடுது, நோட்டு எடுக்குதே. வாழை வாழை பிடிக்காது, வாழை பிடிக்காது தம்பி. ஆனால் ஒய்எஸ் உலகம் ரொக்க பரிசு. ஆனால் ஒய்எஸ் சர்வ ரொக்க பரிசு. காலை பாராட்டி மாப்பிள்ளை நாயக்கம்பட்டி மாப்பிள்ளை நாயக்கம்பட்டி இன்ஜினியர் பில்டர் டார்வின் உலகம் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு.
ஏ உள்ள ஏ உள்ள வருது.
அண்ணே மாட்டுக்கு மூக்குல காயமா இருக்கு என்னன்னு பாருங்கண்ணே.
அடிப்பா அடிப்பா. ஏ இந்த மாட்டை வரட்டு.
சிஎம் மருத்துவ ஒய் சின்ன உலகம் ரொக்க பரிசு. சிஎம் மருத்துவ ஒய் சின்ன உலகம் ரொக்க பரிசு ஆயிட்டு போங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு வேகமா ஓட்டிட்டு வாங்க.
காசோட நாடு தெற்கூர் போலீஸ் முருகேசன்.